அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே உள்ள பூத்தாம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர்தான் 40 வயதான ராஜசேகர். இவர் ஒரு பந்தல் அமைக்கும் தொழிலாளி. இவருக்கு தேவி என்ற 35 வயது மனைவி இருந்தார். இந்த தம்பதிக்கு சஞ்சீவி வயது 10, தீனா வயது 9, ஹர்ஷன் வயது 8 என்ற 3 மகன்களும் உள்ளனர். இந்த நிலையில்தான் வேடச்சந்தூர் அருகே உள்ள மாத்தினிப்பட்டிக்கு அடிக்கடி பந்தல் அமைப்பதற்காக சென்ற ராஜசேகருக்கு அங்கு சரோஜா வயது 30 என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் அவர்களுக்குள் கள்ளத்தொடர்பாக மாறியது. இவர்களது தொடர்பு தேவிக்கு தெரிந்த நிலையில் தன்னுடைய கணவர் ராஜசேகரை அவர் கண்டித்துள்ளார். சரோஜாவுடனான தொடர்பை அவர் கைவிடுமாறு அடிக்கடி ராஜசேகரை கண்டித்துள்ளார். இருப்பினும் அவர் கைவிடுவதாக இல்லை. தன்னுடைய மனைவி பேச்சை கேட்காமல் திரும்பவும் சரோஜாவை அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்ததாக தெரிகின்றது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக கடந்த மாதம் மீண்டும் ஏற்பட்ட தகராறில் கணவரிடம் கோபித்து கொண்டு தன்னுடைய 3 மகள்களுடன் குஜிலியம்பாறை அருகே இருக்கின்ற அரண்மனை ஊரில் உள்ள தன்னுடைய பெற்றோரின் வீட்டுக்கு தேவி சென்று விட்டார். இதனையடுத்து ராஜசேகர் அரண்மனை ஊருக்கு சென்று தன்னுடன் குடும்பம் நடத்த வருமாறு பலமுறை தேவியை அழைத்துள்ளார். இருப்பினும் ராஜசேகருடன் தேவி செல்லவில்லை என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில்தான் கடந்த 28ஆம் தேதியன்று ராஜசேகர் மீண்டும் அரண்மனையூருக்கு சென்றிருக்கின்றார். தேவியின் தாயார் தங்கம் தோட்ட வேலைக்கும் சென்றிருந்தார். 3 குழந்தைகளும் தூங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது ஏற்பட்ட தகராறில் ஆத்திரமடைந்த ராஜசேகர் தன்னுடைய மனைவி தேவியின் தலைமுடியை பிடித்து ஜன்னல் கம்பியில் முகத்தை அடித்து சுவரில் மோதினார். இதில் இரத்த வெள்ளத்தில் கீழே சாய்ந்த தேவியின் கழுத்தை கத்தியால் அறுத்து கொலை செய்துள்ளார் ராஜசேகர். பின்னர் தன்னுடைய 3 மகன்களையும் மோட்டார் சைக்கிளில் அழைத்து கொண்டு பூத்தாம்பட்டிக்கே சென்றுள்ளார். அங்கு தன்னுடைய குழந்தைகளை அவருடைய பெற்றோரிடம் ஒப்படைத்துவிட்டு மாத்தினிப்பட்டிக்கு ராஜசேகர் சென்றார். அங்கு தன்னுடைய காதலியான சரோஜாவை ராஜசேகர் சந்தித்து தனது மனைவியை கொலை செய்தது குறித்து அவரிடமும் தெரிவித்துள்ளார். அதற்கு பிறகு அவர்கள் 2 பேரும் சேர்ந்து திருச்சிக்கு சென்று தலைமறைவாகிவிட்டனர். இந்த கொலை சம்பவம் குறித்து எரியோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து ராஜசேகர், சரோஜா ஆகியோரை வலைவீசி தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் இருதரப்பு உறவினர்களிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது திருச்சியில் அவர்கள் பதுங்கியிருந்த இடம் குறித்து தகவல் அறிந்த போலீசார் அங்கு திருச்சிக்கு விரைந்தனர். பின்னர் அங்கு பதுங்கியிருந்த ராஜசேகர், அவருடைய காதலியான சரோஜா ஆகியோரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர்.
கைதான ராஜசேகர் போலீசில் அளித்த வாக்குமூலத்தில், என்னுடைய மனைவி தேவி உயிரோடு இருந்தால் எங்களுடைய காதலுக்கு இடையூறாக இருப்பார் என்று சரோஜா அடிக்கடி கூறி வந்ததாலும், மேலும் அவரை கொலை செய்துவிட்டால் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம் என்றும் அவர் சொன்னார். இதனால் தேவியின் கழுத்தை அரித்து கொலை செய்தேன் என்று அந்த தகவலில் கூறியிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். மனைவியை கொன்ற வழக்கில் அவருடைய காதலியுடன் கணவரை போலீசார் கைது செய்த சம்பவம் எரியோடு பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றது. இந்த சம்பவத்து குறித்து உங்களுக்கு தோன்ற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேரும் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.